Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து கஞ்சி, கூழ், களி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுடர் நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கான பவுடர் மெஷர்மெண்ட் தான் நம்ம நம்ம இப்போ பார்க்கலாம். ரெண்டு கப் கருப்பு உளுந்து, முக்கால் கப் வந்து பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு வானலில் வந்து நல்லா வறுத்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். கருப்பு உளுந்து தான் எடுக்கணும்னு கிடையாது, நம்ம வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது மட்டும் பச்சரிசினா ரேஷன் பச்சரிசி மட்டும் கிடையாது, நம்ம கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி அந்த மாதிரி அரிசிங்கள் கூட எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா பவுடர் பண்ணி ஜல்லடையில் ஜலிச்சு நம்ம ப ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் பேக் பண்ணி வச்சிடலாம். இந்த பவுடர் வந்து நம்ம ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு ஒன் டூ ஒரு ரெண்டு மாதத்துக்கு எனக்கு வரும். ஒரு பேக் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நான் பேக் பண்ணி வச்சுட்டேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Weekly twice or three thrice வந்து நான் பாப்பாவுக்கு எங்கள் நானுமே நான் குடிச்சுப்பேன். வெறும் கேர்ள்ஸுக்கு மட்டும் தான் இது ஹெல்த்துன்னு கிடையாது, எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து இது பேக் போன் எல்லாருக்குமே தேவை தானே. அதனால் எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். ஆம்பளை குழந்தை, பெண் குழந்தை எல்லாருக்குமே கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம ஃப்ளேமெல்லாம் எதுவும் பற்ற வைக்காமல் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து மாவு மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிட்டு நார்மல் வாட்டர் தான், நல்லா லிக்விடாக நம்ம கரைச்சிக்கலாம். ஃப்ளேம் வேண்டாம், அடுப்பு பற்ற வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா லிக்விடாக பற்ற மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து ஃப்ளேம் ஆன் பண்ணணும். ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போதுன்ற ஸ்டேஜ், எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னும் போது நம்ம வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதனாலும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் எங்ககிட்ட ஒயிட் சுகர் தான் இருக்குன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான். நான் கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி கூழ் மாதிரியும் குடிக்கலாம். இதே போல் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா ஸ்பூன்லேயும் எடுத்து சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியானதும் களி மாதிரி கூட சாப்பிட்லாம். நல்லெண்ணெயில் ஆட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Support my channel friends. Thank you, bye, take care.